என்ன காலையிலேருந்து ஒரே போர் அடிக்குது, யாருமே இல்லையே பேசுறதுக்கு, என்ன பண்ணலாம்? ஏய் ஸ்வீட்டி ஸ்வீட்டி, நில்லு நில்லு, எங்கே போகிற எங்கே போகிற?
மோகி, இந்த பக்கமாக ஒரு சேவல் போச்சு, பாத்தியா?
சேவலா? அது மாதிரி எதுவும் இந்த பக்கம் போன மாதிரி தெரியலையே, நான் பார்க்கலையே. சரி விடு, நான் போய் பார்த்துட்டு வரேன். இரு பிங்கி, சாரி ஸ்வீட்டி, இரு ஸ்வீட்டி. நீ சேவல் சொன்னோன்னு தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அது கரெக்டாக பதில் சொல்கிறேன் பார்ப்போமா? அப்போ நீ கரெக்டாக சொல்லிட்டேன்னா அந்த சேவலை நானே கண்டுபிடிச்சி தரேன். அந்த சேவலை நானே உனக்கு கண்டுபிடிச்சி தரேன், ஓகேவா?
என்கிட்டயே கேள்வியா? நீ எந்த கேள்வி கேட்டாலும் நான் கரெக்டாக பதில் சொல்லுவேன். எனக்கு வேலை மிச்சம். அந்த சேவலை நீ தான் எனக்கு கண்டுபிடிச்சி கொடுக்க போகிற. இன்னைக்கு நான் பார்த்து நீ கண்டுபிடிக்கிறது நான் வேடிக்கை பார்க்க போகிறேன். பார்க்கலாமா?
நான் சொல்கிறேன், நீ டென்ஷனாக இருக்க, கண்டிப்பாக தப்பாக தான் சொல்லுவேன். பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஓகே, கேளு, கவனமாக கேளு. எங்கள் வீட்டு சேவல் உங்கள் வீட்டில் முட்டை போட்டால் அந்த முட்டை யாருக்கு சொந்தம்?
உங்கள் வீட்டு சேவல் எங்கள் வீட்டில் முட்டை போட்டால் அது உங்களுக்கு தான் சொந்தம்.
எப்படி ஸ்வீட்டி? எங்கள் வீட்டு சேவலாக இருந்தாலும் அது உங்கள் வீட்டில் தான் முட்டை போட்டது. நல்லா யோசிச்சு சொல்லு.
அப்படியா? இருந்தாலும் அது உங்கள் சேவல் தானே?
எங்கள் சேவல் தான், ஆனால் உங்கள் வீடு தானே.
அப்படின்னா அது எங்களுக்கு தான் சொந்தம்.
எப்படி ஸ்வீட்டி? உங்கள் வீடாக இருந்தாலும் அது எங்கள் சேவை தானே, அப்போ எங்களுக்கு தானே.
என்ன மோகி எல்லாம் மாற்றி மாற்றி சொல்கிற? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, நீயே சொல்லு.
ஐயோ ஐயோ, சேவல் எங்கேயாவது முட்டை போட்டு பார்த்துருக்கியா? கோழி தான் முட்டை போடும். பாத்தியா, நான் தப்பாக சொல்லுவேன் சொன்னல, நீ டென்ஷனாக இருக்கல, தப்பாக சொல்லிட்ட பாத்தியா?
அட ஆமாம் ஆமாம், டென்ஷனாக இருந்தாலும் தப்பாக தான் சொல்லுவோம் போல இருக்கு.
ஆமாம் பிங்கி, எப்பயுமே டென்ஷனாக இருந்தால் நம்ம தப்பாக தான் ஆன்சர் சொல்லுவோம், சரியா? அதனால தான் ஃப்ரீயாக அமைதியாக இருந்தேன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணுவோம், சரியா? ஓகேயா? சரி சரி, நான் தப்பாக ஆன்சர் பண்ணிட்டேன், நானே போய் சேவலை தேடிக்கிறேன், நீ போய் வேலையை பாரு. நீ ஒன்றும் சேவல்லாம் தேட தேவையில்ல, அது உன் காலாண்ட தான் இருக்குது, பாரு.
காலாண்டையா? அட ஆமாம், என் சேவல் இங்கே தான் இருக்கு. Thanks Mogi.
Friends, நீங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பயுமே ஒரு விஷயத்த குழப்பத்தில் பண்ணாதீங்க. டென்ஷனாக பண்ணீங்கன்னா அது தப்பாக தான் இருக்கும். அமைதியாக பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸாக பண்ணுவீங்க. ஓகேவா? பாய்
பாய். குக்கரக்கோ.
பாத்தியா, சேவலே கூவிடுச்சு.